ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஒன்பது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சம்பூர்ண தூய்மைதான் விசேஷ வாழ்க்கை பங்கை செய்பவர்களின் அலங்காரமாகும். தன்னை இந்த வாழ்க்கை நாடகத்துக்குள்ள விசேஷ பங்கை செய்பவர், விசேஷ பாத்திரம் உடையவர் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. விசேஷ பாத்திரத்தின் விசேஷம் என்னன்னு தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. விசேஷம் என்ன அப்படின்னா, தந்தையோடு சேர்ந்து துணைவனாகி பாத்திரத்தை செய்கிறீங்க. மேலும் கூடவே ஒவ்வொரு பங்கையும் தன்னுடைய பார்வையாளர் நிலையில நிலைத்திருந்து கொண்டே செய்கிறீங்க. அப்படி தந்தையோடு சேர்ந்து துணைவனின் மற்றும் பார்வையாளரினுடைய நிலைதான் விசேஷமாக ஆனது. அந்த விசேஷத்தின் காரணமாகத்தான் விசேஷ பாத்திரத்தை ஏற்று செய்பவர் அப்படின்னு வர்ணிக்கப்படுறீங்க. அப்படி ஒவ்வொரு பங்கையும் செஞ்சுக்கிட்டே இரண்டு விசேஷங்களும் இருக்குதா அப்படின்னு தன்னைத்தானே எப்பொழுதும் சோதனை செய்யுங்கிறாங்க பாபா. இல்லை அப்படின்னா சாதாரண பாத்திரம் ஏற்று செய்பவர் அப்படின்னு சொல்லப்படுவீங்க. தந்தை உயர்ந்தவர், ஆனால் குழந்தைகள் சாதாரணமானவர்கள் என்ற இது அழகே இல்லைன்னு சொல்கிறாங்க. விசேஷ பங்கை செய்வதற்கான அலங்காரம் எது அப்படின்னா சம்பூர்ண தூய்மை தான். சம்பூர்ண தூய்மை தான் உங்களுடைய அலங்காரம். எண்ணத்தில் கூட தூய்மையின்மையின் அம்ச மாத்திரமும் இருக்க வேண்டாம். அந்த மாதிரியான அலங்காரம் நிரந்தரமாக இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நீங்கள் அனைவரும் எல்லைக்கு உட்பட்ட அற்ப காலத்து பங்கை செய்கிறவங்க அல்ல. ஆனால் எல்லைக்கு அப்பாற்பட்ட ஒவ்வொரு வினாடி ஒவ்வொரு எண்ணத்தால் எப்பொழுதும் பங்கை செய்கிறவங்க. ஆகையினால எப்பொழுதும் அலங்கரிக்கப்பட்டவங்க, அதாவது எப்பொழுதும் பவித்திர சொரூபமானவங்க. இந்த நேரத்தினுடைய அலங்காரம் பல ஜென்மங்களுக்காக அழியாததாக ஆகுது. முக்கிய சமஸ்காரம் நிரம்புவதற்கான நேரம் இப்போதான். ஆத்மாவில் ஒவ்வொரு ஜென்மத்தினுடைய சமஸ்காரங்களுடைய பதிவை இந்த நேரம் நிரப்பிக்கிட்டு இருக்கீங்க. இசைத்தட்டில் பதிவு செய்யும் பொழுது ஒவ்வொரு வினாடியினுடைய கவனம் வைக்கப்படும். எந்த விதமான டென்ஷனின் அட்டென்ஷன், டென்ஷனில் அட்டென்ஷன் இருக்கட்டும். ஒருவேளை எந்த விதமான டென்ஷன் இருக்குது அப்படின்னா பதிவை சரியாக நிரப்ப முடியாது. நிரந்தரமாக உயர்ந்த பெயருக்கு பதிலாக எவ்வளோ நன்றாக நிரப்ப வேண்டுமோ அந்த அளவு நிரப்பலை அப்படியே அந்த மாதிரியான விமர்சனமே இருக்கும். அனைத்து விதமான டென்ஷன்லேருந்து விடுபட்டு தன்னுடைய மற்றும் நேரத்தின் தந்தையின் துணையின் கவனத்தை வைத்து கொண்டே ஒவ்வொரு வினாடியினுடைய பங்கை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. மாஸ்டர் சர்வ சக்திவான், அனைத்து சக்திகள் நிறைந்தவனுடைய குழந்தைகள். அந்த மாதிரி ஞானம் நிறைந்த ஆத்மாக்கள்ல டென்ஷனிற்கான ஆதாரம் ரெண்டு வார்த்தைகள் தான். எந்த இரண்டு வார்த்தைகள் அப்படின்னா ஏன் மற்றும் என்ன. எந்த விஷயத்திலும் இது ஏன் நடந்துச்சு, இது என்ன, இது எப்படி நடந்தது, அப்படி எப்போது இந்த இரண்டு வார்த்தைகள் புத்தியில் வந்ததோ அப்போது எந்த விதமான டென்ஷனும் உருவாகுது. ஆனால் சங்கமத்தை சங்கம யுகத்தை சேர்ந்த உயர்ந்த பாத்திரத்தை ஏற்று செய்யும் ஆத்மாக்கள் ஏன் என்ன அப்படிங்கிற டென்ஷன் வைக்க முடியாது. ஏன்னா அனைத்தையும் தெரிஞ்சிருக்கிறாங்க. சாட்சி மற்றும் துணையின் விசேஷத்தினால நாடகத்தின் ஒவ்வொரு பங்கையும் செஞ்சுக்கிட்டே ஒரு பொழுதும் டென்ஷன் வர முடியாது. ஆகவே தன்னுடைய இந்த விசேஷமான நன்மையே பயக்கும் நேரத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு வினாடியின் சமஸ்காரங்களின் பதிவை நம்பர் ஒன் நிலையில நிரப்பிக்கிட்டே இருங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஞானம் நிறைந்த நிலை அப்படின்னா இந்த சங்கமயுகத்தின் நிலையின் ஆசனம் என்னன்னு தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. பக்தி மார்க்கத்தில் கல்வியினுடைய தேவி சரஸ்வதிக்கு எந்த ஆசனம் கொடுத்துருக்காங்க? அன்னப்பறவை. அன்னப்பறவையை ஏன் கொடுத்துருக்குறாங்க? அதனுடைய விசேஷ குணமாக எது வர்ணிக்கப்பட்டிருக்குது? அதனுடைய விசேஷ குணமாக ஞானம் நிறைந்ததை தான் காண்பிச்சிருக்கிறாங்க. சரி மற்றும் தவறு, அதாவது சத்தியம் மற்றும் அசத்தியத்தை தெரிந்திருப்பது, இதுவும் ஞானமாகுது இல்லையா? அப்படி ஞானம் நிறைந்தவனுடைய ஆசனமும் ஞானம் உள்ளதாகத்தான் காண்பிச்சிருக்கிறாங்க. எப்பொழுதும் சுத்த எண்ணத்தினுடைய உணவை புத்தி மூலமாக கிரகிப்பு செய்கிறவங்க எப்பொழுதுமே அனைத்து ஆத்மாக்கள் மூலமா மற்றும் படைப்பு மூலமா குணத்தை தாரணை செய்கிறவங்களாக இருப்பாங்க. அதைத்தான் முத்து எடுத்துக்கொள்வதாக காண்பிச்சிருக்கிறாங்க. மூன்றாவது விஷயம் தூய்மை. சுத்தத்தின் அடையாளமாக வெண்ணிறம் காண்பிக்கப்பட்டிருக்கு. சுத்தம் அப்படின்னா தூய்மை. அப்படி எப்பொழுதும் ஞானம் நிறைந்த நிலையில நிலைத்திருப்பதற்கான அடையாளமா அன்னப்பறவையினுடைய ஆசனம் காண்பிக்கப்பட்டிருக்குது. சரஸ்வதியை எப்பொழுதும் சேவாதாரி ரூபத்தினுடைய அடையாளமாக வீணை வாசித்து கொண்டிருப்பதாக காண்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஞானத்தின் வீணையை எப்பொழுதும் வாசித்து கொண்டிருப்பது அப்படின்னா எப்பொழுதும் சேவாதாரியாக இருப்பது.
எப்படி ஞானத்தை நினைவு சின்ன ரூபத்தில் காண்பிச்சிருக்கிறாங்களோ அதே மாதிரி அனைத்து விசேஷங்களையும் தாரணை செஞ்சு பங்கை செய்வது இதுவும் விசேஷ பங்கு தான். ஆகையினால எப்பொழுதும் அந்த மாதிரி விசேஷ பாத்திரம் ஏற்று செய்பவர் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு பங்கையும் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இயற்கையினுடைய அடிமையாகவோ நீங்கள் இல்லையே. இயற்கையின் எந்த ஒரு தத்துவமும் உங்கள் குழப்பத்தில் உங்களை கொண்டு வர முடியாது. இன்னும் வரும் நாட்களிலும் மிகுந்த சோதனை வரும். எந்த விதமான சாதனங்களின் ஆதாரத்தில் உங்களுடைய நிலை இருக்க வேண்டாம். மாயாவை வென்றவரின் கூடவே இயற்கையை வென்றவராகவும் ஆகணும். இயற்கையின் குழப்பத்துக்கு இடையே இது என்ன, இது ஏன் நடந்தது, இது எப்படி நடக்கும் அப்படின்னு கொஞ்சமாவது எண்ணத்தில் டென்ஷன் ஆச்சு அப்படின்னா அட்டென்ஷன் குறைவாயிடுச்சு. அதனால் முழுமையாக தேர்ச்சி அடைய மாட்டீங்க. ஆகையினால எப்பொழுதும் அசையாதவர்களாக இருக்கணும். எப்பொழுதும் தன்னுடைய ஞானம் நிறைந்த ஆசனத்தில் நிலைத்திருக்கக்கூடிய, ஒவ்வொரு வினாடியும் உயர்ந்த பங்கை செய்யக்கூடிய, அனைத்து விதமான சோதனையில் முழுமையாக தேர்ச்சி அடைந்து பாஸ்விதானர் ஆகக்கூடிய, எப்பொழுதும் ஒரு தந்தையின் நினைவின் ரசனையில் ஒரே சீராக இருக்கக்கூடிய அந்த மாதிரி எப்பொழுதும் தந்தைக்கு சமமான உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. சக்தி சேனை மற்றும் பாண்டவ சேனை இருவர்களுமே மாயாவை பகுத்தறிந்து விரட்டக்கூடியவங்க தான் இல்லையா? பயம் அடைந்து நிற்பவர்களாக இல்லை. யுத்தம் செய்யக்கூடிய போர் வீரர்களாக யார் இருக்காங்களோ அவங்களுக்காக அந்த மாதிரியும் ஸ்லோகன் இருக்குது. தோற்பது மற்றும் புறமுதுகு காட்டுவது மற்றும் நிற்பது இது கோழைகள் செய்யும் காரியம். போர் வீரன் அப்படின்னா சாவது மற்றும் சாகடிப்பது. அப்படி நீங்களும் ஆன்மீக போர் வீரர்கள், ஆன்மீக சேனையில் இருக்கீங்க இல்லையா? அப்படி ஆன்மீக போர் வீரர்களும் பயப்படுறது கிடையாது, புறமுதுகு காட்டுவது கிடையாது. ஆனால் முன்னேறி சென்று கொண்டு எப்பொழுதும் வெற்றி அடைபவர்களாக ஆகிறாங்க. அப்படி நீங்கள் வெற்றி அடைபவர்களா அல்லது பயப்படுவர்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. சில நேரம் மிகுந்த யுத்தம் செஞ்சு களைப்படைந்துடுறாங்க, அல்லது தினசரி யுத்தம் செய்து அலட்சியமானவராக ஆகிடுறாங்க.
அப்படியே தினசரி ஒரே காரியத்தை செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படின்னா அநேக தடவைகள் அந்த மாதிரியும் ஆகுது. இதுவோ இப்படி நடந்து கொண்டு தான் இருக்குது. எதுவரை செய்ய முடியும்? முழு வாழ்க்கையினுடைய விஷயம், ஒரு வருடத்தினுடைய விஷயமும் கிடையாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் முழு வாழ்க்கையில் ஒருவேளை ஐயாயிரம் வருடங்களின் பிராப்தியின் கணக்கை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நொடிக்கான விஷயமா அல்லது முழு வாழ்க்கைக்கான விஷயமா? எல்லைக்கு அப்பாற்பட்ட கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நொடிக்கான விஷயம். விசால புத்தி உடையவங்க எல்லைக்கு அப்பாற்பட்ட கணக்கோடு பார்ப்பாங்க. அவங்க ஒரு பொழுதும் களைப்படைய மாட்டாங்க. முழு கல கல்பத்தினுள் முக்கால் பகுதி பிராப்தி. இதுவோ கடைசியில் கீழே சரிவதற்கான அனுபவம் ஆகுது. இந்த கொஞ்ச நேரத்தின் ஆதாரத்தில் கல்பத்தின் முக்கால் பகுதி பிராப்தி இருக்குது. அந்த கணக்கோடு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒன்றுமே கிடையாது. எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை, எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆஸ்தி இருக்குது அப்படின்னா புத்தியையும் எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் வைங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எல்லைக்கு உட்பட்ட விஷயங்களை முடிவு கட்டுங்க, புரிந்ததான்னு கேட்குறாங்க. எப்பொழுது யாருடைய ஆதாரத்தோடு மற்றும் யாராவது அவரே உங்களை உடன் அழைத்து செல்கிறார் அப்படின்னா களைப்படைவதற்கான விஷயமும் இல்லை. தந்தையும் நினைவின் துணை அப்படிங்கிற மடியில் அழைத்து செல்றார். ஏன் களைப்படைந்து விடும் அளவுக்கு நடந்தே வரீங்க? எப்பொழுதும் மற்றும் துணையின் மடியிலிருந்து ஏன் கீழே இறங்குறீங்க? பின்பு அதன் காரணமாக என்ன செய்வது அப்படின்னு கதறீங்க. எதுவும் செய்ய வேண்டாம், இருந்தும் களைப்படைகிறீங்க. என்ன காரணம்? தன்னுடைய முட்டாள்தனம், தன்னுடைய பிடிவாதம் செய்கிறீங்க. எப்படி சிறு குழந்தைகளுடைய பிடிவாதம் இருக்குது இல்லையா? சிறு குழந்தை பிடிவாதம் செஞ்சு தன்னுடைய மனம் சொல்லும் வழிப்படி நடக்கிறீங்க. ஆகவே தன்னைத்தானே வேதனை அடைய செய்கிறீங்க. இந்த சிறு குழந்தைகளுடைய பிடிவாதம் செய்யாதீங்க. ஸ்ரீமத்தில் ஒருவேளை மனம் சொல்லும் வழியை கலக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி கலப்பவர்களுக்கு தண்டனை கிடைக்குது. தண்டனையை தந்தை கொடுப்பது கிடையாது. ஆனால் சுயம் நீங்களே உங்களை தண்டனைக்கு உரியவர்களாக ஆக்கிடுறீங்க. குஷி சக்தி மறைந்து விடுவதே தண்டனை ஆகும். யார் யாருடைய நெருக்கத்தில் இருக்காங்களோ அவங்களுடைய சேர்க்கையின் பாதிப்பு அவசியம் ஏற்படும். ஒருவேளை தந்தையின் நெருக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா அவருடைய தொடர்பினுடைய பாதிப்பு அவசியம் ஏற்படும். எப்படி தந்தையின் ஆன்மீக பாதிப்பு இருக்குது அப்படின்னா யார் அவருடைய தொடர்பில் இருப்பாரோ அவருக்கு ஆன்மீக பாதிப்பு ஏற்படும். ஒருவரின் தொடர்பு மட்டும் இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு பாதிப்பு இருக்கும். ஒருவேளை சர்வ சக்திவான் தந்தையினுடைய தொடர்பு எப்பொழுதும் இருக்குது அப்படின்னா ஒரு பொழுதும் வாடி போக முடியாது.
கனெக்ஷன் இருக்குது அப்படின்னா கரண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். கனெக்ஷன் சரியாக இருக்குது அப்படின்னா தானாகவே அனைத்து சக்திகளினுடைய கரண்ட் வரும். எப்போ அனைத்து சக்திகளும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னா எப்பொழுது மகிழ்ச்சி நிறைந்திருப்பீங்க, துக்கம் அகன்றிடும். சங்கமிகத்தினுடைய நேரம் குஷியோடு இருப்பதற்கான நேரம். ஒருவேளை அந்த மாதிரியான நேரத்தில் யாராவது துக்கப்படுத்தினாங்க அப்படின்னா நன்றாக இருக்காது தான் இல்லையா? மகாவீரர் மற்றும் மகா வீராங்கனைகளின் முக்கிய அடையாளமாக என்ன இருக்கும்னு கேட்குறாங்க. தற்சமயத்துக்கு ஏற்ற மாதிரி மகாவீரனுடைய அடையாளம் ஒவ்வொரு வினாடி ஒவ்வொரு எண்ணத்தில் முன்னேறும் கலையை அனுபவம் செய்வாங்க. யார் மகாவீரராக இல்லையோ அவங்க சில வினாடிகள் மற்றும் சில எண்ணத்தில் ஏறும் கலையினுடைய அனுபவம், சிலவற்றில் நிற்கும் கலையினுடைய அனுபவம் இருக்கும். முன்னேறும் கலை இயல்பாகவே அனைவருக்காக நன்மை, அதாவது நன்மை செய்வதின் சேவைக்கு பொறுப்பாளர் ஆக்கிடுது. எண்ண அலைகள் சூழ்நிலைகள் மூலமாகவும் அநேகர்களுக்கு நன்மை செய்ய முடியும். எனவேதான் ஏறும் கலை காரணமாக அனைவருக்கும் நன்மை அப்படின்னு சொல்லப்படுது. அவர் அநேகர்களுக்கு வழி கூறுவதற்கு பொறுப்பாளராக ஆகிடுறாங்க. அவங்களுக்கு நிற்பதின் மற்றும் களைப்படைவதனுடைய அனுபவமே இருக்காது. அவர் எப்பொழுதுமே களைப்பு அற்றவராக, எப்பொழுதும் ஊக்கம் உற்சாகத்தில் இருப்பவராக இருப்பாங்க. உற்சாகம் ஒரு பொழுதும் குறையக்கூடாது. இவரைத்தான் மகாவீர் அப்படின்னு சொல்றது. நிற்பவர் குதிரைப்படை, களைப்படைவரங்க காலாட்படை. எப்பொழுதும் சென்றுகிட்டே இருக்கிறவங்க மகாவீரர். அவருக்கு மாயாவின் எந்த ஒரு ரூபத்திலும் கண்ணு மூழ்காது, அதை பார்க்கவே மாட்டாங்க. அவங்க மாயாவின் எந்த விதமான ரூபத்தையும் பார்த்தும் பார்க்காம இருப்பாங்க. மகாவீர் அப்படின்னா முழு ஞானம். முழு ஞானம் உடையவங்க ஒரு பொழுதும் ஃபெயிலாக முடியாது. எப்பொழுது ஞானத்தின் ஏதாவது ஒரு பாடம் நினைவு இருப்பதில்லையோ அப்போ தோல்வி அடைகிறாங்க. ஞானம் மட்டும் இல்லை, ஞானம் நிறைந்தவராக ஆகணும். இது புது விஷயம், இது என்னன்னு தெரியல அப்படின்னு இந்த வார்த்தைகள் அவர்களுடையதாக இருக்காது. கடைசியினுடைய முயற்சி மற்றும் கடைசியினுடைய சேவை எதுன்னு கேட்குறாங்க. இன்றைய நாட்களில் என்ன முயற்சி தேவையோ மற்றும் சேவை தேவையோ அது உள் உணர்வு மூலம் வாயுமண்டலத்தை சக்திசாலியாக ஆக்குவது. ஏன்னா பெரும்பான்மையோர் தன்னுடைய முயற்சி மூலம் முன்னேறி செல்வதில் பலமற்றவராக இருக்கிறாங்க. ஆகவே அந்த மாதிரி சக்தியற்ற மற்றும் பலகீனமான ஆத்மாக்களுக்கு தன்னுடைய உள் உணர்வு மூலமாக பலம் கொடுப்பது மிக அவசியம். இப்பொழுது இந்த சேவை தேவையாக இருக்குது. ஏன்னா வார்த்தைகள் மூலம் மிக அதிகமாக கேட்டு இப்பொழுது நாம் அனைவரும் நிரம்பி விட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
எதுவும் புது விஷயமாக அனுபவமாகாது. வாய்மொழி மூலம் அவங்க கேட்க விரும்புறது கிடையாது. உள் உணர்விற்கு நேரடி தொடர்பு வாயுமண்டலத்தோடு இருக்குது. வாயுமண்டலம் சக்திசாலியாக இருக்கிறதுனால அனைவரும் பாதுகாப்பாகி விடுறாங்க. இதுதான் தற்சமயத்தினுடைய விசேஷ சேவை. வரதானினுடைய அர்த்தமே உள் உணர்வு மூலம் சேவை செய்கிறவங்க. வரதானினுடைய நிலை தற்சமயம் அவசியமாக இருக்குது. உள் உணர்வு மூலம் என்ன விரும்புகிறீங்களோ அதை செய்ய முடியும். இப்போ வரதானம் பெறும் நேரம் முடிவடைஞ்சிருச்சு. வள்ளலினுடைய குழந்தைகள் வள்ளலாக இருப்பாங்க. வள்ளலுக்கு யாரிடமிருந்து பெறுவதற்கு அவசியம் இருக்கு? வள்ளலுக்கு யாருக்கிட்ட இருந்தும் பெறுவதனுடைய அவசியம் இல்லை. ஆகையினால இப்பொழுது வரதானே ஆகுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எப்படி சேவையின் வளர்ச்சிக்கான திட்டத்தை உருவாக்குறீங்க, அதே மாதிரி தன்னுடைய முயற்சி செய்வதின் புத்திக்கு திட்டத்தை உருவாக்குங்க. சேவையிலோ மற்றவர்களுடைய சகயோகத்தினுடைய தேவை ஏற்படுது. ஆனால் தன்னுடைய முயற்சியின் வளர்ச்சிக்கான திட்டத்தில் தந்தையினுடைய உதவியோடு மிக அதிகமாக செய்ய முடியும். இப்போ மனம் சொல் செயல் மூன்றிற்கான திட்டத்தை உருவாக்குங்க. தன்னுடைய தினசரி டைரியை எழுதுங்க. அப்போதான் வரிசை எண் முன்னுக்கு இருக்க முடியும். இல்லை அப்படின்னா முன் வரிசையில் என்னை பெற முடியாது, பின்னாலேயே இருக்க வேண்டியதாக இருக்கும். முன்னேறி செல்பவர்களுடைய அடையாளமாக இது இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. வரதானம்: தந்தைக்கு சமமாக எல்லைக்கு அப்பாற்பட்ட உள் உணர்வை வைக்கக்கூடிய மாஸ்டர் உலகத்திற்கு நன்மை செய்பவர் ஆகுக. மாஸ்டர் உலகிற்கு நன்மை செய்பவராக ஆகணும் அப்படின்னா தந்தைக்கு சமமாக எல்லைக்கு அப்பாற்பட்ட உள் உணர்வை வைக்கணும். பாபா சொல்கிறாங்க, எல்லைக்கு அப்பாற்பட்ட உள் உணர்வு அப்படின்னா அனைத்து ஆத்மாக்களுக்காக நன்மை பயக்கும் உள் உணர்வு வைப்பது. இதுதான் மாஸ்டர் விஸ்வ கல்யாணக்காரி ஆவது. அதாவது உலகத்துக்கு நன்மை செய்பவர் ஆவது. தன்னுடைய மற்றும் தன்னுடைய எல்லைக்குட்பட்ட பொறுப்பாளர் ஆகியிருக்கும் ஆத்மாக்களின் நன்மைக்காக இல்லை, ஆனால் அனைவரின் நன்மைக்கான உள்ளுணர்வு இருக்கணும். தன்னுடைய முன்னேற்றத்தில், தன்னுடைய பிராப்தியில் தன்னுடைய உள் உணர்வை திருப்தியாக வைத்திருந்து நடந்து கொள்ளணும். இதுதான் சுய கல்யாணி. இதுதான் சுய கல்யாணி. ஆனால் யார் எல்லைக்கு அப்பாற்பட்ட உள்வுணர்வு வச்சு எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவையில் பிஸியாக இருக்காங்களோ அவங்கள தந்தைக்கு சமமாக மாஸ்டர் உலகிற்கு நன்மை செய்பவர் அப்படின்னு சொல்ல முடியும்.
ஸ்லோகன்: இகழ்ச்சி புகழ்ச்சி, மரியாதை அவமரியாதை, நஷ்டம் லாபத்தில் சமமாக இருப்பவர்தான் யோக சொரூபமான ஆத்மா. பாபா சொல்கிறாங்க, யோக சொரூபமான ஆத்மா இகழ்ச்சி புகழ்ச்சியிலையும் மரியாதை அவமரியாதையிலும் நஷ்டம் லாபத்திலும் சமமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.